அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை உங்களை அதிகமாக நிராகரித்தது என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுக்க இந்த வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அதாவது நான் பிலிம்ஸில் ஃபெயில் ஆகிட்டேன், அதே மாதிரி மெயின்ஸில் போச்சு, இல்லை இன்டர்வியூவில் போச்சு, இப்படி என்று நிராகரிக்கிறது இல்லை. அந்த நிராகரிப்பு எதற்காக என்று சொன்னால் உங்களுக்கு அதைவிட பெரியதாக ஒரு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற Negotiable Instrument Act eighteen eighty ஒன்னில் செக்ஷன் டென்னை பார்க்க போகிறோம். டென் என்ன சொல்லுது? Payment in due course என்றால் என்ன? ஏன்னா இந்த டிஃபைனிங் செக்ஷன்லாம் பார்த்தா தான் நம்ம பின்னாலே வருகின்ற டோட்டலாக ஒன் ஃபார்ட்டி எயிட் செக்ஷன் இருக்குது நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டில். அதையெல்லாம் நாம் ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். ஸோ எனவே இந்த டென் என்ன சொல்கிறது என்றால், அதாவது payment in due course means என்னவென்றால் payment in accordance with the apparent tenor of the instrument. இன்ஸ்ட்ருமெண்ட்னா இங்கே என்ன? Bill of exchange, promissory note, cheque. சரி, in good faith already fifty two ஐபிசியில் இருந்தது. இப்போது செக்ஷன் டூவில் subsection eleven B N S twenty twenty த்ரீல இருக்குது. And without negligence to any person in possession thereof. இது வரைக்கும் முதல்ல ஒரு பட விளக்கத்தில் பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ அப்பரண்ட் டெனர் அப்படின்னா என்ன? இவர் தான் மேக்கர். அந்த செக்கையோ அல்லது பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சையோ அல்லது ப்ராமிசரி நோட்டையோ இவர் தான் என்ன பண்ணுறாரு? இதான் ஓனர். இவர் தான் வச்சுக்கலாம், இவர் தான் ஓனர். இவர் இப்போ இவரிடம் அதை வந்து கொடுக்கிறார். எனி பர்சன் கொடுக்கின்ற போது அது கொடுத்தார்ல அந்த ப்ராமிசரி நோட்டு, அதே மாதிரி அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சு, அந்த செக்கு, அதான் பேமெண்ட் இன் டியூ கோர்ஸ். அப்போ அவ்வாறு இவங்க கொடுக்கின்ற போது எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் குட் ஃபெய்த்தோ நல்லெண்ணத்தோடு கொடுத்திருக்க வேண்டும். அதே போன்று எந்த விதமான அலட்சிய போக்கம் இல்லாமல் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி கொடுத்திருந்து அந்த பேமெண்ட்டை இவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் பேமெண்ட் இன் டியூ கோர்ஸ். சரி, அடுத்து வருவோம். Under circumstances which do not afford a reasonable ground for believing that he is not entitled to receive payment of the amount therein mentioned. இதுதான் சொல்றாங்க. அப்படியே நெகட்டிவ் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்றாங்க? அவ்வாறு இதை பெறுகின்ற இந்த நபரானவர், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பெறுறார்ல, இவர் எவ்வாறு இருக்கக்கூடாது என்று நம்புவதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இதை பெறுவதற்கு இவருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்று அந்த நம்புவதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. இது சொல்லியிருக்குது. அப்போ பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாருங்க. அப்போ அவருக்கு அப்படி என்றால் இவர் எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் அந்த எனி பர்சன் என்பவர் என்றால், அந்த கொடுக்கின்ற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குதுல்ல, அந்த காசோலையில் கொடு சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு லட்சம் ரூபாய், இது உதாரணத்துக்கு தான் வச்சுங்களேன், அந்த ஒரு லட்சம் ரூபாய் அல்லது ப்ராமிசரி நோட்டில் மென்ஷன் பண்ணியுள்ள ஒரு லட்சம் ரூபாய் அல்லது பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் மென்ஷன் பண்ணியுள்ள ஒரு லட்சம் ரூபாயை இவர் பெறுவதற்கு அந்த உரிமை உடையவராக இருத்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. நீங்க கேட்கலாம், sir what is the difference between payment and payment in due course கேட்குறீங்க. பேமெண்ட் என்றால் யாருனாலும், இப்போ நான் இருக்குது என்ன, இந்தாங்க பேமெண்ட்டு, உங்களுக்கான பேமெண்ட்டு, இந்தாங்க உங்களுக்கு பேமெண்ட், அவர் பேமெண்ட் கொடுத்துருப்பா அப்படி அப்படி யார் வேண்டுமானாலும் யார் வேணாலும் எதற்கு எதற்கு வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் கொடுக்கலாம், அது பேமெண்ட்டு. ஆனால் இங்கே as per section ten of Negotiable Instrument Act eighteen eighty ஒன்னின் படி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பேமெண்ட் ஆனது ஒரு குட் ஃபெய்த்தோடு இருக்க வேண்டும், எந்த விதமான அந்த இல்லீகல் டிரான்சாக்ஷன் அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அது நெக்லிஜென்ஸ் இல்லாமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி அதை கொடுக்கின்ற போது அதை பெறுகின்ற நபரானவர் அதை பெறுவதற்கு உரிமை உடையவராக இருத்தல் வேண்டும். இதுதான் difference between payment and payment in due course. எனவே இப்போ இந்த நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டில் ஒரு கேள்வி வந்தால் இவ்வாறோட கேள்வி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. What is the difference between payment and payment in due course as per Negotiable Instrument Act eighteen eighteen கேட்கலாம். அல்லது பிலிம்ஸில் வந்து which among the following is கரெக்ட்னு கேட்டு பேமெண்ட் இன் டியூ கோர்ஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. அதில் யார் யாரெல்லாம் சொல்கிறது மாதிரி இந்த மாதிரியான கேள்விகளை நீங்களே என்ன பண்ணணும், என்னென்ன கேள்விகள் இது கேட்பாங்க, என்னென்ன கேள்விகளை இதில் வந்து கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது என்று நீங்களே பல கேள்விகளை தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.